வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விஸ்வாவசு வருஷம் அனைவர் வாழ்விலும் சகல வளங்களும் நலங்களும் பெருகி இன்ப இன்பமாக வாழ்ந்திட இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம Cauvery fencing works Cauvery fencing works அப்படிங்கிற யூடியூப் சேனல் நீங்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபென்சிங் சம்மந்தமான நிறைய தகவல்கள் உங்களுக்காக அடிக்கடி நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் மறுபடியும் உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னு கேட்டானாக்க, நீங்கள் உங்கள் இடத்துல ஒரு கம்பி வேலி அமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் என்ன இடம், அந்த இடத்துக்கு எந்த மாதிரியான கம்பி வேலி தேவை, அது அது எவ்வளோ காலம் நமக்கு தேவை, அதில் அதில் திரும்ப திருப்பி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோமா, இல்லை அதுக்குள்ளே என்ன இருக்குது, அது நமக்கு என்ன பண்ணுறோம் அதுக்குள்ளேங்கிறத முதல்ல நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடுனா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபென்சிங் இருக்குது, லாங் டேர்ம் பீரியடுனா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதை பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். முதல்ல என்னென்ன செய்யணுங்கிறத நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அந்த இடத்த முதல்ல சர்வே பண்ணணும். சர்வே பண்ணதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு அதை மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணி பெக் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஏர்மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த இடத்த வேலி போட போகிறோம்னு சொல்லணும். பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லணும். இல்லைன்னா வேலி போட வரும்போது எனக்கு அந்த இடத்துல எனக்கு இடம் இருக்குது, பொடி இருக்குது, அந்த பிரச்சனை வரக்கூடாது. அதுக்காக முதல்ல அதெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு நல்ல தரமான கம்பியை கம்பி எங்கே கிடைக்குங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நாங்கள் எங்கள் கம்பெனியே சொல்கிறோம் காவேரி ஃபென்சிங் ஒர்க்ஸ்ன்ட்டு. நாங்கள் உங்களுக்கு இதை மாதிரி தகவல்களை கொடுக்குறோம். இதை மாதிரி எவ்வளோ பேர் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த தகவல்களை பெற்று அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த கொட்டேஷனை வச்சுட்டு கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணும்போது நீங்கள் கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனுக்கும் நீங்கள் கொடுத்துருக்க மற்ற கம்பெனி கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனுக்கும் விவரங்களுக்கும் இதுவும் அதுவும் ஒன்று தானா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து எது பெட்டர்னு நீங்கள் சூஸ் பண்ணிங்க. இப்போ நம்ம கம்பெனி பற்றி வருவோம். நம்ம காவேரி ஃபென்சிங் ஒர்க்ஸுங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இங்கே செயல்பட்டு வருது. மக்களிடையே நல்ல நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. இதுக்கு இதுவரைக்கும் இந்த எங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. தரமான கம்பிகளை உங்களுக்கு கொடுக்கறது தான் எங்களோட வேலை. நாங்கள் வந்து நிறையா தடவை சொல்லியிருக்கோம், எங்களுக்கு இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே இருக்கிறதே பெஸ்ட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க மாதிரி இன்ஃபீரியர் குவாலிட்டியை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அதனால் எடுத்த உடனே நம்ம கொட்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கே நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த ஆல்டர்னேட்டிவ் உங்களுக்கு பட்ஜெட் அந்த மாதிரி இருக்குது. சார் எனக்கு இவ்வளோ தேவையில்லை, எனக்கு இது மாதிரி இருந்தால் போகிறோம் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதிரி அடுத்தடுத்த இதில் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய இதையே நாங்கள் செஞ்சு தரோம். இதை மாதிரி எங்களோட கம்பெனியை நீங்கள் உங்களோட கம்பி வேலி சம்மந்தமாக உங்களுக்கு எந்த விதமான கம்பி வேலி பெரிய பெரிய ஒர்க்கு எதாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். எங்கள்கிட்ட தெரிஞ்சு துணிச்சலாக கொடுக்கலாம். நாங்கள் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கேரண்டீடாக செஞ்சு தர நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ வெளியூர்கள்லேருந்து நிறைய அழைப்பு வருது. சின்ன சின்ன பிளாட்டுகளுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இங்கேருந்து லேபர் இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணி செய்கிறது கஷ்டம். நீங்கள் இப்போ வந்து இப்போதைக்கு இந்த கொஞ்சம் பெரிய ஒர்க்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடிக்கு மேலே இருக்க ஒர்க்கு தான் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அங்கங்கே அங்கே எங்களுக்கு நல்ல ரிலையபிள் கஸ்டமர் அங்கே லேபர் எங்களுக்கு கிடச்சுனாக்கா அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணி அங்கேயே உங்களுக்கு நான் செஞ்சு தரக்கான ஏற்பாடு கூடியவர்களை செய்வோம். அப்போ உங்களுக்கு உங்களோட தேவைகளை இங்கே பூர்த்தி பண்ண முடியும். அது வரைக்கும் இந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்துக்குங்க. மற்றபடி பெரிய ஊர்களில், பெரிய ஊர் வெளியூர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொலைவில் இருக்க ஊருக்கும் செஞ்சு தரோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடிக்கு மேலே, ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடிக்கு மேலே இருக்கும்போது நம்ம செஞ்சு தரோம். அங்கே உங்களுக்கு உங்களுக்கு இப்போ இங்கே நாங்கள் இங்கே லோக்கலில் என்ன சார்ஜ் பண்ணுறோம் அதான் உங்கள்கிட்ட கேட்க போகிறோம். நீங்கள் அந்த லேபருக்கு தங்குறதுக்கு இடமும் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்தா போதும். வேறு எந்த செலவும் நீங்கள் அடிஷ்னலாக இதில் கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ தரமான கம்பி வேலி அமைக்கிறோம்னாக்க தவறாமல் எங்களை நாடுங்க. உங்களுக்கு உத்தரவாதமாக நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம். இது சம்மந்தமாக மேலும் அதிகமான தகவல்களை பெறணுனாக்கா நேரடியாக கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடியோ இல்லை இங்கே கீழே கொடுத்துருக்க நம்பர்லையோ நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி தகவலை பெறலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவை பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.